கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் சென்னையை சார்ந்த டேவிட் ராஜா என்கிற அன்பு சகோதரருக்காக, அவங்க மனைவி பிள்ளைகளுக்காக ஜெபிக்க போகிறோம். குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். விசேஷமாக அன்பு மகள் திருமண காரியத்தை கர்த்தர் நடத்தணும், மகன் ரட்சிக்கப்படணும். இந்த ரெண்டு காரியத்துக்காகவும் ஜெபிக்க கேட்டிருக்காங்க. மகளுடைய திருமண காரியம், மகனுடைய ரட்சிப்பு, ரெண்டும் முக்கிய மிக முக்கியமான காரியம். நம்ம ஜெபிக்கணும். உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் திருமண காரியத்தையும் ரட்சிப்பையும் கர்த்தர் நிறைவேற்றுவார். ஜெபிக்கலாமா? தகப்பன்னு சென்னையை சார்ந்த டேவிட் ராஜா என்கிற அன்பு சகோதரருக்காக, உங்கள் குடும்பத்திற்காக நானும் Cross tv ஜெப பங்காளர்கள் இணைந்து ஜெபிக்கிறோம். திருமண காரியத்தை வாய்க்க பண்ணும், மகனை ரட்சியும். அந்த ரெண்டும் கர்த்தருடையது. திருமண காரியம் கர்த்தருடையது, ரட்சிப்பும் கர்த்தருடையது. என் தேவன் அதை செய்தருளும். என்னோடு இந்த ஆசீர்வாதமான குடும்பம் யார் யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில திருமண காரியமும் குடும்ப ரட்சிப்பும் உண்டாகட்டும். நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளை, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, உன் விசுவாசமே உன் ஆசீர்வாதம், உன் விசுவாசமே உன் நன்மை, உன் விசுவாசமே உன் மேன்மை. நல்லா கவனிங்க. கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தணுமா? கர்த்தர் உங்களை நன்மை நான் நிரப்பணுமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கணுமா? அதுக்கு வேற யாரும் பொறுப்பல்ல, நீங்கள் தான். உங்கள் விசுவாசம்தான். நல்லா கவனிங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விசுவாச அளவில், ஒவ்வொருடைய விசுவாச அளவின்படியே ஒவ்வொருவருக்கும் ஆக கடவுது. பாருங்க, ஒரு தாயாருடைய விசுவாசத்தை குறித்து இயேசு இப்படி சொல்கிறார். சீரு சிதோன் பகுதியில் இயேசு ஊழியத்துக்கு வரும் பொழுது அங்கே இருந்த ஒரு கானானிய தாயார், அந்த தாயார் இயேசுவை பின்தொடர்ந்து வராங்க. இயேசு அந்த தாயாரை அவாய்ட் பண்ணினார்.
யோசித்து பாருங்க, உங்களை யாராவதும் அவாய்ட் பண்ணிட்டாங்கன்னா, உங்களை அப்படி ஓரங்கட்டு ஒதுக்கிட்டாங்கன்னா, உங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கலன்னா நீங்கள் அவங்கள பின்தொடருவீங்களா? அவங்ககிட்ட பேசுவீங்களா? அவங்ககிட்ட எதிர்பார்ப்பீங்களா? இல்லை. ஆனால் ஆனால் அந்த தாய் அப்படி அல்ல. தொடர்ந்து விட்டாம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறான். என் மகள் பிசாசினால் வேதனைப்படுகிறாள், இயேசுவால முடியும். அதான் அவளுடைய விசுவாசம். இயேசு அவளுக்கு என்னென்னமோ சொல்லி பார்க்குறாரு. கடைசியில் சொல்லிட்டாரு, பிள்ளைகளுடைய அப்பத்தை நாய்க்குட்டிகளுக்கு போடுவதில்லை. அவளை கிட்டத்தட்ட நாய் நாய் அப்படிங்கிற கேட்டகரிக்கு வந்த பொழுது கூட விடலை. உண்மைதான், நான் நாயாகவே இருக்கிறேன், ஆனாலும் பிள்ளைகள் சாப்பிட்டதுக்கப்புறம் மீதியாக இருக்கிற இந்த மேசிலேருந்து விழுந்துருமா, அந்தந்த துணிக்கை கூட எனக்கு கிடைக்காதா? ஏசுன்னு மத்தேயு பதினஞ்சு இருபத்தெட்டில், ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரியது. ஏசுவிடத்தில் ஒருத்தங்க வந்து பெருமையாக ஒரு நல்ல காரியத்தை கேட்குறாங்கன்னா எவ்வளோ பெரிய காரியம். ஏசு ஒருத்தங்களை பெருமையாக பேசுகிறான்னா எவ்வளோ ஒரு பெரிய காரியம். நம்ம நினைப்போம்ல, ஆண்டவர் கேட்கலை, ஆண்டவர் எனக்கு பதில் கொடுக்கலை, ஆண்டவர் என்னுடைய என் அன்பாவே இல்லை. இல்லை, ஏதோ ஒரு காரியத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அந்த தாயை பார்த்து சொன்னார், உன் விசுவாசம் பெரியது. அப்போ பெரிய விசுவாசம் இருந்துச்சுன்னா சின்ன விசுவாசம் இருக்குமா இருக்காதா? கட்டாயம் இருக்கும். நீ விரும்பினபடி ஆகு, உன் விசுவாசம் உனக்கு மேன்மை. அது மாத்திரம் இல்லை, நிறைய சம்பவங்கள். ஒரு முறை மத்தேயு எட்டு ஒன்று டு பத்து, லூக்கா ஏழு ஒன்று டு பத்து நீங்கள் வாசித்து பாருங்கள். நூற்றுக்கு அதிபதி வந்து சொல்கிறான், ஆண்டவரே என் வேலைக்காரன் வியாதியாக இருக்கிறான். இயேசு சொன்னார், நான் உன் வீட்டுக்கு வந்து சுகமாக. நோ நோ ஆண்டவரே, நீங்கள் என் வீட்டுக்கு வர்றதுக்கு நான் பாத்திரன்வான் அல்ல, நான் தகுதி உடையவன் அல்ல. ஒரு நாள் ஒரு சகோதரர் கம்யூனியன் எடுக்க போச்சல சர்ச்சுக்குலேருந்து எந்திரிச்சு வெளியே போயிட்டார். நான் அப்போ விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு நாள் நான் கேட்டேன், என்னென்ன கம்யூனியன் எடுக்க செல்ல நீங்கள் எந்திரிச்சு வெளியே போயிட்டீங்க? சொன்னாங்க, நான் தகுதி கிடையாது பிரதர். கம்யூனியன் எடுக்கிறதுக்குன்னு ஒரு தகுதி இருக்குல்ல, தகுதி இல்லை. நான் சில நபர்களை சுட்டி காட்டினேன், அவங்களெல்லாம் குறித்து எனக்கு கவலை இல்லை. அவங்க தகுதி இல்லாமல் எடுத்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு தகுதி இல்லை.
அப்போது நான் அவர்கிட்ட என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியல. அவருக்கு ஜெபித்தேன். சில ஆண்டுகள் கழிச்சதுக்கப்புறம் அதே மாதிரி என் கூட உட்காந்துருந்தார். கம்யூனியன் எடுக்க போகிறதுக்கு முன்னாடி கண்ணில் கண்ணீர் சிந்தி கதறினார். கம்யூனியன் எடுத்தார். கர்த்தர் ஆசீர்வதிச்சார். அப்போ நான் அந்த நூற்றுக்கு சொல்கிறான், நீர் என் வீட்டுக்கு வர்றதுக்கு நான் தகுதியுடையவன் அல்ல, நான் பாத்திரவன் அல்ல. ஒரு வார்த்தை சொல்லு, என் வேலைக்காரன் சுகமாயிடுவான். நான் நூறு பேருக்கு அதிபதியாக இருந்தால் கூட நூறு பேர் என் வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படுகிறாங்க. ஆனால் நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் போதும். மத்தேயு எட்டு பத்து, இயேசு நின்று தமக்கு பின் செல்கிறவர்களை பார்த்து இஸ்ரவேலுக்குள்ளும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று ஆச்சரியப்பட்டார். அப்போ அந்த மனுஷனுடைய விசுவாசத்தை கண்டு ஆச்சரியப்படுகிறார். ஒரு தாயாருடைய விசுவாசம் பெருசுன்னு சொல்கிறாரு, இன்னொருத்தவங்க விசுவாசத்தை கண்டு ஆச்சரியப்படுறாரு. ஸோ அவங்க விரும்பினபடி உன் விசுவாசம் உனக்கு மேன்மை. கர்த்தர் மேன்மைப்படுத்திட்டார் அந்த மனுஷனை. எல்லாரும் முன்னாடி மேன்மைப்படுத்தினார். அந்த தாயாரை எல்லாரும் முன்னாடி மேன்மைப்படுத்தினார். உன் விசுவாசம் பெருசு, எல்லாரும் முன்னாடி மேன்மைப்படுத்தினார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்னாடி இந்த விசுவாசத்தை நான் பார்த்து ஆச்சரியப்படுகிறேன், மேன்மைப்படுத்தினார். அப்படி காரணம் என்ன? உன் விசுவாசம் உன் மேன்மை. இன்னைக்கு நீங்கள் விசுவாசித்தீங்கன்னா உங்கள் லைஃப்பை கர்த்தர் மேன்மைப்படுத்துவார், உங்கள் லைஃப்பை ஆசீர்வதிப்பார், உங்கள் லைஃப்பை உயர்த்துவார், உங்கள் லைஃப்பை நினைச்சே பார்க்க முடியாத மேன்மைக்கு கொண்டுட்டு போவார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, நீ இன்னைக்கு சொன்ன உன் விசுவாசம் உன் மேன்மை, அப்படியே அவர்களை மேன்மைப்படுத்தும், விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமா உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.